மணல்ல நம்ம ஜாலியா விளையாடலாம். நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து மணல்ல விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன விளையாடலாம்? நம்ம நல்லா கால் மண்ணில் புதைச்சி விளையாடலாம். இன்னும் மண் அள்ளி போட்டு விளையாடலாம். இப்படி நம்ம ஜாலியா விளையாடலாம். சோட்டி, நீ என்ன முன்ன வந்து உட்காந்துக்கிட்ட?
ஆமாக்கா, எனக்கு மணலில் விளையாடுனா ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, நான் கூடவே விளையாட ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டி ஃபேன் மாதிரி இருக்கும். இருங்க, நான் உங்களுக்கு எடுத்து திருப்பி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் வரைஞ்சிருக்கும். நான் இப்படி சுற்றி சுற்றி விளையாடலாம். இது மாதிரி எங்கள் வீட்டில் இன்னும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், ஆப்பிள், பாப்கார்ன், இன்னும் வெஜ்ஜு, இப்படி நிறைய ஐட்டம் இருக்கும். ஐஸ்கிரீம், இன்னும் ஷவர்மா, இப்படி நிறைய இருக்கும். சூப்பராக இருக்கும். சுற்றி சுற்றி விளையாடலாம். இதை நான் வீட்டில் வச்சுக்கிட்டு டெய்லி விளையாடுவேன். இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு இதை வச்சே நான் கண்டுபிடிப்பேன். அக்கா வாங்கக்கா, மணலில் விளையாடலாம். கால் புதைச்சி விளையாடலாம் வாங்கக்கா. நான் வந்து மேலே உட்காந்துக்கிறேன்ப்பா. எனக்கு மணலில் விளையாட ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா மணலில் விளையாடவே விட மாட்டாங்க. ஆனால் எனக்கு மணலில் உட்காந்து விளையாட ரொம்ப இஷ்டம். எப்பயுமே நான் மணலில் கால் நீட்டி போட்டு உட்காந்துக்கிட்டு மண்ணள்ளி போட்டு விளையாடுவேன்.
honey இரு, நானும் வரேன். நான் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்து மேலே மண்ணள்ளி போடுறேன் பார். மண்ணள்ளி அள்ளி உங்கள் மேலே போடுறேன். அப்புறம் நீங்கள் பயந்து அலறி வெளியே ஓடி வந்துடுவீங்க. என் கால் எடுக்க முடியல, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு ரெண்டு பேரும் எப்படி கலர கதற மட்டும் போகிறீங்கன்னு பாருங்க.
நீ எவ்வளோ மண் அள்ளி என் மேலே போட்டாலும் அது எனக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். நான் பயப்படவே மாட்டேன். கால் உள்ள அசைச்சு பார்த்தா அசைக்கவே முடியாது. அது தனி இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
அக்கா அக்கா பிளாக்கி அக்கா, எனக்கு மண் நோண்டி நான் பள்ளத்தில் நிற்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குக்கா. நான் அப்புறம் குள்ளமாக தெரிவேன்க்கா. எனக்கு அது மாதிரி நிற்க வைங்கக்கா. சோட்டி இரு இரு, அவசரப்படாத. பள்ளம் நோண்டி நீ உள்ள நின்றுக்குவ. நல்லா ஆழமாக பள்ளம் நோண்டுற இரு, உன்னால் காலை எடுக்கவே முடியாத மாதிரி ஒன்று நோண்டி ஒன்று நிற்க வைக்கிறேன் இரு.
அக்கா காற்றே போகாமல் ஒரு மாதிரி ஹீட் ஆகுதுக்கா. ஆனால் ஜாலியாகவும் இருக்கு, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குக்கா. honey அக்கா எப்படி தான் உட்காந்துருக்காங்களோ தெரியல.
அக்கா என் கையை மட்டும் வெளியே எடுத்து விட்ருங்கக்கா. எனக்கு கையும் அசைக்க முடியலக்கா. honey அக்கா கை மட்டும் வெளியே இருக்குக்கா, கால் மட்டும்தான் உள்ளே இருக்குக்கா. எனக்கு கை கால் ரெண்டுமே உள்ளே வச்சுட்டீங்கக்கா. கையை மட்டும் வெளியே எடுத்து விட்ருங்கக்கா.
honey, நீங்களாம் மண்ணில் உட்காந்துக்கிட்டீங்களா? எனக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு இந்த மோல்டு விளையாட ரொம்ப பிடிக்கும். மண்ணை அள்ளி அள்ளி போடும்போது ரொம்ப சாஃப்டாக விழுவும். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே மோல்டு தான் விளையாடுவேன். அது இந்த ஃபுட் மோல்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீங்களாம் விளையாண்டுட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுப்பீங்கன்னு பார்த்தா ஃபுல்லும் ரவுண்டு கட்டி உட்காந்துட்டு நீங்களே விளையாடுறீங்க. இப்போ பாருங்க என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. மண் அள்ளி உங்க மேல எந்த அளவுக்கு போறேன்னு மட்டும் பாருங்க. பெருசா பள்ளம் நோண்டி நான் அது உள்ள இப்போ இறங்கி நிக்க போறேன். நீங்க எல்லாரும் அலறிட்டு ஓட போறீங்க பாருங்க. ஆமா, மண் என்னமோ நோண்டிக்கிட்டே இருக்கிறேன், என்னமோ ஓடு மாதிரியே இருக்குது. மண் வரவே மாட்டேங்குது. உள்ளார என்னமோ இருக்குப்பா, அது என்னன்னே தெரியலையே. என்னவா இருக்கும்? மண்ணு நோண்ட நோண்ட எடுக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன் என்னமோ சிக்குது, எடுக்கவே முடியல. வெயிட்டா வேற இருக்கு. ஏன் ஏதோ பூச்சி மாதிரி இருக்கு. ஏன் நண்டு பாத்தீங்களா? நண்டு மண்ணில் புதஞ்சிட்டு கிடக்குது. எவ்வளோ பெரிய நண்டு, பார்க்கவே பயமா இருக்குது.
அண்ணா அண்ணா, என்னை எடுத்துருங்கண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா. நண்டை பார்க்கும்போதே எனக்கு பயமா இருக்குண்ணா. ப்ளீஸ்ண்ணா, என்னை மண்ணிலேருந்து வெளியே எடுத்துருங்கண்ணா. கையை ஆட்டவே முடியலண்ணா, காலையும் ஆட்டவே முடியலண்ணா. எனக்கு பார்க்கும்போதே பயமா இருக்குது. அன்பு, அந்த நண்டை எடுத்து சீக்கிரமா தூரம் போட்டுரு, எனக்கு பயமா இருக்கு. அப்படி இல்லாட்டி என் கால்ல இருந்து மண்ணை எடுத்து விட்டுரு, நான் ஓடியே போயிடுறேன். அந்த நண்டு கிட்டேயே வருது, அது என்ன நோக்கியே வருது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு நண்டுனா ரொம்ப பயம் அன்பு. அதை தூக்கி கடாசிடு, அப்படி இல்லாட்டி என்னை கால் எடுத்து விட்டுரு. நான் இங்கே நிற்கவே மாட்டேன் ஒரு நிமிஷம் கூட. ப்ளீஸ் அன்பு, என்னை தூக்கி போட்டுரு அன்பு, இல்லாட்டி நண்டையாவது தூக்கி கடாசு. அந்த நண்டு வேகமா நகர்ந்து வருது அன்பு, அதை தூக்கி போடு. ஏன் அப்படியே உட்கார்ந்தே இருக்கிறேன்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இனியும் கூட நான் விளையாடவே வரவே மாட்டேன். எப்படியோ நான் தப்பிச்சு போயிடுறேன். நல்ல வேளை அக்கா என்னை எடுத்து விட்டுட்டாங்க. நீ நான் ஒரு நிமிஷம் கூட இங்கே நிற்க மாட்டேன்ப்பா. அக்கா அக்கா, நான் உங்ககிட்டே இருந்துக்கிறேன்க்கா. இனி நாங்கள் போகவே மாட்டோம்க்கா. எவ்வளோ பெரிய நண்டு இருக்குது, அன்பான தூக்கி போடவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இன்னும் honey அக்கா அப்படியே இருக்கிறாங்க, அவங்களும் ஏஞ்சி வரவே மாட்டேங்கிறாங்க, ட்ரை பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. இந்த அன்பண்ணனும் தூக்கி கடாசவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது. அம்மாடி, அந்த நண்டு என்ன ஆட்டு ஆட்டுது கொடுக்க.
நண்டுலாம் பெருசா கடிக்காது, அதெல்லாம் ஒன்றும் விஷ ஜந்துலாம் இல்லை honey. நீ ஏன் பயப்படுற? ஆஃபிலாம் இவ்வளோ தைரியமாக உட்காந்துருக்கு பாரு. இன்னும் நவீனாலாம் உட்காந்துருக்கு, நான் உட்காந்துருக்கேன். உனக்கு மட்டும் என்ன பயம்?
honey, இப்போதான் இந்த நண்டை அன்பு தூக்கி கடாசுனா அதுக்குள்ள இன்னொரு நண்டு வருது பாரு உனக்கு பின்னாடி. இன்னைக்கு வந்து நிம்மதியா விளையாடவே முடியலையே. இந்த நண்டு எங்கிருந்து தான் வந்துச்சு தெரியலையே. மணல் உள்ள பொஞ்சு பொஞ்சு தெரியவே மாட்டேங்குதே. அன்பு, இதையும் தூக்கி கடாசு அன்பு, நான் கொஞ்ச நேரம் ஜாலியா விளையாண்டுட்டு போறேனே. இங்க இருந்து நண்டு அதுக்குள்ள காணோம். என்ன இருக்கும்? எங்க போயிருக்கும்? சுத்தி எங்கேயும் காணுமே. இங்கதான் இருந்தது, என்ன இருக்குன்னு தெரியலையே, எங்க போச்சுன்னு தெரியலையே. எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நண்டு எல்லாம் மண்ணில் அப்படியே புதஞ்சுக்கும், அப்படியே மூடிக்கும்னு. அது மாதிரி எங்காவது பூந்துருச்சா? ஏய், நான் வேற உட்காந்துட்டு இருக்கிறேனே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதே. அன்பு, அந்த நண்டு எங்க இருக்குன்னு கண்டுபிடி அன்பு. என்னமோ என் கை கிட்ட நின்ற மாதிரியே இருக்குது. அது நண்டா வேற என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நண்டா இருக்கக்கூடாது. இங்க பக்கத்துல என்னமோ லேசா தெரியுது, ஏதோ அது ஒரு உடம்பு மாதிரி தெரியுது. நண்டா இருக்குமா? லேசா உடம்பு மட்டும் வெளியே காமிச்சிட்டு படுத்துட்டு இருக்கு. ஆடுது. இது கண்டிப்பா நண்டு தான். பக்கத்துலயே மண்ணில் புதஞ்சிருந்துருக்கு, எனக்கு தெரியவே இல்லை. இனிமே நான் மண்ணில் உட்காரவே மாட்டேன்ப்பா. இனி ஏஞ்சி போயிட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் நிம்மதியா கூட விளையாட முடியல. அந்த நண்டு வேற அசைஞ்சுக்கிட்டே இருக்கு மணல்ல. நல்லா பாருங்களேன், நல்லா அந்த நண்டு ஏமாத்துது.